கடகராசிக்காரர்கள் எப்போதுமே மத்தவங்களுடைய மனசுல நம்ம இடம் பிடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இதனாலேயே யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு என்ன தேவை உணவு வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க இப்படிப்பட்ட ரொம்பவே அன்புமிக்க ஒரு நபர்கள்னா அது இந்த கடகராசிக்காரர்கள் மட்டுமேதான் இவருடைய எண்ணத்துல மனசுல எப்பவுமே இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் என்பது இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் இருந்துகிட்டேதான் இருக்கு கடகராசிக்காரர்கள் யாருடைய இடத்திலேயும் இருந்து செல்வங்களையோ இல்ல மத்த விஷயங்களையோ பறிக்கணும்னு இதனால் வரைக்கும் முயற்சி பண்ணது கிடையாது இவங்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் இருக்கும் ஆனாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் இவங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த போதை பேரின்பம் கூட சொல்லலாங்க அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் கடகராசிக்காரர்கள் இவங்களுக்கே ஆயிரம் கஷ்டம் இவங்க எங்க மத்தவங்களுக்கு உதவி செய்ய போறாங்கன்னா யாருமே யோசிக்க மாட்டாங்க ஏன்னா அப்படிப்பட்ட உதவிகளை செய்யக்கூடிய ஒரு நபர் தான் அது இந்த கடகராசிக்காரர்கள் தான் இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை மற்றொரு பிரச்சனையாக இருக்கக்கூடியது என்னன்னு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் குடும்பத்துக்குள்ள சரியான அந்த புரிதலும் அந்த விஷயத்தினுடைய எண்ணங்களும் கிடைக்கல முக்கியமா சொல்லணும்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனை பெரும் பிரச்சனை இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த கடகராசிக்காரர்கள் என்னதான் ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி இல்ல அதை செய்வதற்கு முயற்சி பண்ணாலும் சரி கணவனாக இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம் இல்ல மனவனாக இருக்க மனைவியாக இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம் யாருமே இவர்களுடைய விஷயங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏத்துக்கவும் மாட்டாங்க நீ என்ன சொல்றது நீ சொல்றதை நான் கேட்கணும் அப்படின்னு எப்போது பார்த்தாலும் இவருடைய கணவன் மனைவி வாழ்க்கையில பெரும் சண்டைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும் ஏன் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அந்த கைகளுக்கு சண்டைகள் சொல்லுவாங்க பாத்தீங்களா அப்படிப்பட்ட விஷயங்களும் ஏற்பட்டிருக்கு இதற்கு முன்பு வரைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குது பாத்தீங்களா முக்கியமா சொல்ல போனா கழகராஜினுடைய மொத்த கஷ்டத்தையும் சொல்லல வெறும் ரெண்டே ரெண்டு கஷ்டங்களை மட்டும் தான் சொல்லியிருக்கோம் இப்படி இருக்கக்கூடிய மற்ற கஷ்டங்களை சொல்ல ஆரம்பிச்சுன்னா ஒரு பதிவே பத்தாதுங்க ஏன்னா அளவுக்கு வாழ்க்கையில பெரும் துன்பங்களை இருக்காங்க இவர்கள் சரி அதை விடுங்க கஷ்டத்தை தான் பார்த்தாச்சு அதாவது உங்களுடைய மனசு ரொம்பவே வட்டப்படுத்திருக்கும் ஆனா நல்லதை பார்த்துட்டோம் அப்படின்னா மனசுல அப்படியே குழுந்து போய் அப்படியே ஏசி காத்துல படுக்கிற மாதிரி உங்களுடைய மனசே அப்படியே சந்தோஷப்பட போகுது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்த நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதிர்ந்து போவீங்க இதெல்லாம் நடக்குதா இவர்களுடைய வாழ்க்கைன்ற அளவுக்கு நீங்களே சந்தேகப்பட்டு கேட்பீங்க இதெல்லாம் இங்க நடக்க போகுற அளவுக்கு உங்களுடைய மனசே ஏத்துக்காது ஏன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்க போகுது இவருடைய வாழ்க்கையில சரி கடகராசினுடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது எங்க ஆரம்பிக்க போது எப்படிப்பட்ட வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் வாழப் போகிறார்கள் கேள்விகள் இருக்கும் குழப்பங்கள் இருக்கும் எல்லாத்தையுமே தெளிவுபடுத்துறோம் அதற்கு முன் நம்முடைய சின்னக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும் சரி கடக ராசிக்கார நேயர்களை இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே என்ன தெரியுமாங்க சில நாட்கள் இல்லை சில மாதமா கூட வச்சுக்கலாம் இவர்களுடைய வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது பெரும் பிரச்சனையா இருக்கணும் நம்ம முதலே பிரச்சனைன்றது அதெல்லாம் சொல்லிப்போம் அப்படிப்பட்ட இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் பிரச்சனைகளும் தீரப்போகுது இவர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லதுன்றது கணவன் மனைவி வாழ்க்கையில நடக்கும் முக்கியமா சொல்லணும்னா இவர்களுடைய வாழ்க்கையில் அதாவது இந்த கடகராஜனுடைய வாழ்க்கையில சில நாட்களாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி பிரச்சனை தேர்ந்து இரண்டு நபருக்கு உள்ள அந்த அன்பின் பிணைப்புகள் என்பது உருவாகும் ரொம்ப காலமாகவே இவங்க யோசிச்சுக்கிட்டுதான் இருக்காங்க என்னப்பா இது எப்ப பார்த்தாலும் என்னுடைய கணவனை கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான் என்னுடைய மனைவிய நான் புரிஞ்சுக்கவே மாட்டாங்களான்ற மாதிரி ரெண்டு பேருமே மனசுல உள்ள சில விஷயங்களை போட்டு யோசிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க ரொம்ப நாட்களாக இப்போன்னு இல்லை நேற்று இன்னைக்குன்னு சில மாதங்களாக வருஷங்களாகவே இப்படிப்பட்ட யோசனைங்கிறது இவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இனி இருக்கக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல இருந்து இவர்களுடைய வாழ்க்கையில மாற்று தீர்வுகளும் மாற்றங்களும் ஏற்படும் முக்கியமா அந்த கணவன் மாணவி வாழ்க்கையில புரிதல் என்பது இரண்டு நபர்களையும் கிடைக்கும் ஏன்னா இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை ஒருத்தங்க நல்லா புரிஞ்சுப்பாங்க இவங்களுடைய குணம் இப்படி தான் இவங்க இப்படித்தான் அப்படின்னு ஆனா மற்றவர்கள் புரிதல் இல்லாதனால பெரும் பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க இவர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளும் துன்பங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த கதைகள் தன் குடும்பத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய சில பல துன்பங்கள் இல்லைங்க மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி மகிழ்ச்சியான அந்த ஒரு தருணத்தை வாழ்க்கையில வாழ்க்கையாகவே மாத்திக்கிட்டு சந்தோஷமா வாழ இருக்கிறார்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இது கணவன் மனைவிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம் குடும்பத்துக்குள்ள சில நாட்களாகவே சில வருஷங்களாக கூட வச்சுக்கலாங்க மதிப்பு அப்படின்றது கடகராசிக்காரர்கள் மேலே இருக்காது ஏன்னா இவர்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் மற்றவங்களுக்கு உதவி செய் ஒரு எண்ணம் இப்படிப்பட்ட விஷயங்கள் கணவன் மனைவிற்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இவர்களுடைய குடும்பத்தார்கள் இவர்களை குறைவா அப்படியே அசிங்கமா கேவலப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இவங்களை ரொம்பவே மட்டமான வார்த்தைகளால சொல்லி ரொம்பவே காயப்படுத்தி இருக்காங்க இவர்கள் என்னதான் அதாவது இந்த கடகராசிக்கார்கள் என்னதான் மத்தவங்க இப்படி பேசினாலும் குடும்பத்தார்கள் பேசினாலும் அவர்கள் மேல இருக்கக்கூடிய அன்பும் பாசமும் ஒரு நாளும் ஒருபோதும் குறைஞ்சிட்டு கிடையாது ஆனா இவர்கள் இப்படி பேசிட்டாங்களே அப்படின்ற ஒரு மன வருத்தம் ரொம்ப அதிகமா மனசுக்குள்ள இருந்துகிட்டேதான் இருந்துச்சு இப்ப வரைக்கும் இருக்கதா செய்யுது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்தார்கள் சரியான முறையில இவர்களை புரிஞ்சுப்பாங்க இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி அதற்கு உறுதுணையாக்க இவர் கூட இருந்து நீ செய்தியா நீ செய்ய உனக்கு கூட உன் கூட நான் இருக்கேன் அப்படின்னு இவருடைய குடும்பத்தார்கள் ரொம்ப ஆதரவாக இவங்க கூட இருந்து இவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க ரொம்ப நாட்களாகவே இவனுடைய ஆசை இதுதான் என் குடும்பத்தார்கள் எனக்குன்னு எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டேங்க உறுதுணையாகவே இருக்க மாட்டேங்க அப்படின்னு நிறைய நேரங்களில் கஷ்டப்பட்டிருக்காங்க இவர்கள் ஆனால் இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும் குடும்பத்தார்கள் ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் இருந்து இவர்களுடைய துணைக்காக இருந்து எல்லா நேரங்களிலையும் உதவிகள் செய்யக்கூடிய வாழ்க்கையாக மாறும் இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில கடகராசனுடைய வாழ்க்கையில இது மட்டும் இல்லைங்க சில நாட்களாகவே ஒரு சில விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுத்தியிருக்கு அது எப்படின்னா வேலை செய்யக்கூடிய இடங்களில் இவங்க ஒருத்தங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்பாங்க சரி அப்படின்னு எல்லா விஷயமான ரகசியங்களும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இவங்ககிட்ட ஓப்பனாவே பேசுவாங்க சக உயிர்கள் தான் ஆனா நண்பர்களாக இருப்பாங்க நண்பர்களாக இவங்க அவங்கள ரொம்ப நம்பியிருப்பாங்க ரொம்ப என்னுடைய உயிருக்கு உயிரா நண்பப்பா இவன் தான்ப்பா அப்படின்னு ஒருத்தங்க மேல ரொம்ப அதிகப்படியான நம்பிக்கையும் பாசத்தையும் வச்சு மற்றவங்கள விட இவங்க கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிப்பாங்க இவங்க தான் தன்னுடைய வாழ்க்கையாகவே ஒரு நண்பனுடைய வாழ்க்கையாகவே முடிவு பண்ணியிருப்பாங்க இவர்கள் இந்த கடகராசிக்கார்கள் இப்படிப்பட்ட ஒரு முடிவு பண்ணி அவங்க கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் செஞ்சுக்கிறது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இவங்க கிட்டதான் சொல்லணும் இவங்க கிட்ட சொன்னா என் மனசுக்கு கொஞ்சம் திருப்திகரமா இருக்கும் அப்படின்றத போல நினைச்சு எல்லா விஷயத்தையுமே பகிர்ந்துகிட்டார்கள் இந்த கரகு ஆனா உண்மை என்னன்னா இவர்கள் அவர்களை நண்பன் நினைச்சு நம்புனாங்க நல்லவன் நினைச்சு நம்பினாங்க ஆனா என்ன பிரச்சனைனா இவர்கள் யாரை நல்லவன் நினைச்சு நம்பினாங்களோ யாரு நமக்கு உண்மையா இருக்காங்கன்னு நினைச்சு அவங்க கிட்ட எல்லாத்தையுமே சொல்றாங்களோ அவங்க மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறிட்டாங்கன்னாக்க சொல்லணும் நல்லவன் நினைச்சுதான் எல்லாத்தையுமே பகிர்ந்துகிட்டாங்க ஆனா கடைசில அவருடைய தேவைகளுக்காகவும் அவர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும்ன்றதுக்காகவும் இவர்களை வழிகாடா ஆக்கிட்டாங்கன்றாக சொல்லணும் இப்போ இவங்களுக்கு உரைக்குது நம்ம ஏன் இவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கோம் எத்தனை டைம் நம்ம அவமானப்பட்டாலும் அசிங்கப்பட்டாலும் மறுபடியும் மறுபடியும் மத்தவங்க கிட்ட தானே போறோம் மத்தவங்க ஏன் என்ன செஞ்சாலும் அவங்க கிட்டே போய் மறுபடியும் மறுபடியும் நம்ம கெஞ்சி கூத்தாட வேண்டிய நிலைமை ஏற்படுதுன்னு எத்தனையோ நாட்கள் இவங்க கண்ணீரோடு இருந்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல துரோகங்களும் ஏமாற்றங்களும் என்பது இருக்க போறதே கிடையாது முழுமையான மாற்றங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்து சந்தோஷங்கள் என்பது ஏற்படும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும் அது முக்கியமா சொல்ல இவருடைய வாழ்க்கையில தொழில கொஞ்சம் இது போன்ற நம்பிக்கை துரோகங்கள் என்பது நடந்திருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தொழில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் இவருடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி மகிழ்ச்சிகரமாகும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் அமையும் இனி என்னதான் நீங்க முயற்சி பண்ணாலும் உங்களுடைய வாழ்க்கையில துரோகிகளையும் தேவையில்லாத குழப்பங்களையும் வாழ்க்கையில வச்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்காது மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு துணையாக்கிட்டு நீங்க எல்லா இடங்களிலையும் சந்தோஷமா வாழ முடியும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது இந்த கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்லங்க கடகராசிக்காரர்கள் இன்னும் இப்போ இப்போ வரைக்கும் ஒரு சில தினங்களாகவே மனசுல ஒரு விஷயத்த யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க என்னடா நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இப்படி ஏமாத்துறாங்க துரோகம் துரோகப்படுறாங்களே வேற ஏதாச்சும் வேலைக்கு போயலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் ரொம்ப நாட்களாகவே வேலை செய்யக்கூடிய இடங்களை பிடிக்காம கூட வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாதுங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்த வேலை என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கும் முக்கியமா வேலையே கிடைக்கலன்னு வேலை போய் ரொம்ப நாட்களாகவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் சில தினங்களிலேயே நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலையுடன் வாழ்வதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாக போகுது இனி எந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த கடகராசிக்காரர்கள் எனக்கு வேலை கிடைக்கலன்னு நினைச்சும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை ஒரு வாய்ப்பு என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயம் இருக்க போகுது அதனால நீங்க பெருசா பெரிய பெரிய விஷயங்கள் யோசி மனசு போட்டு வருத்திக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும் இனி வரக்கூடிய காலங்கள் சொர்க்கமாக இருக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு தெரியுமாங்க திருமணம்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்கும் நடக்காமல் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை தாங்க ஏங்க திருமணம்லாம் நடக்கலாம் பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா மற்றவர்களை பொறுத்தவரைக்கும் திருமணம் ஆகலை என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான் ஆனா இவர்களுக்கு மட்டுமே தெரியும் அது எந்த அளவுக்கு பிரச்சனைங்கிறது ஏன்னா தனிமையில வாழக்கூடிய ஒரு நபர் யாரும் இவர்களுக்காக இல்லைன்றது இவர்களுக்கு மட்டுமே தான் தெரியும் எந்த ஒரு நேரத்திலும் எப்போதும் இவர்களை எல்லோரும் தனிமைப்படுத்துறது எல்லா நேரத்திலையும் இவர்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறதுன்னு எத்தனை நாட்கள் இவர்களை ரொம்பவே அவமானப்படுத்தி கஷ்டப்பட்டு இருக்காங்க இவர்கள் என்னதான் அதுலேருந்து வெளியே வரணும் மீண்டுக்கொள்ளும் நினைச்சாலும் அதுலேருந்து முழுமையான அந்த ஒரு மீன்றதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கிடைக்கவே இல்லை சில துன்பங்களும் பிரச்சனைகளும் இவர்களை வாட்டி வடைக்க செஞ்சுச்சு செஞ்சிச்சு ஆனால் என்றாவது ஒரு நாள் என் ஆசை எனக்கு நிறைவேறணுன்றதுக்காக இவங்க முயற்சி பண்றதை நிறுத்தவே இல்லை மாறி மாறி முயற்சி பண்ணாங்க ஆனா நிலைகள் என்பது சரியானதாக மாறவே இல்லை இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி நிலையான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க முடியும் இனி எந்த ஒரு இடத்துலையும் யாராலும் இவர்களை அசைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியுடனும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள் இனி துன்பங்கள் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழ தயாராயிக்கோங்க அதுவே போதும் இவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து நன்மைகளை மாற்றிக்க முடியும் நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில உண்மையை சொல்லணுமா எதனா நடக்குமா அப்படின்னு தான் நீங்க கேட்பீங்க ஆனா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து நீங்கப்பட்ட துன்பங்கள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக இங்கு நல்லதுன்றது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகுது இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில எதை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை அது மட்டும் இல்லை இந்த கடகராசிக்காரர்கள் ஒரு பரிகாரமும் செய்ய வேண்டியது இருக்கு இதை செஞ்சு முடிச்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் சரி பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதுலேருந்து நீங்கள் வீண்டு வந்து உங்கள் வாழ்க்கை நீங்கள் அப்படியே வெற்றி கொடியை நாட்டுவிங்க அப்படிப்பட்ட ஒரு பரிகாரமாக இது இருக்கும் அந்த பரிகாரம் என்னவென்று பார்க்குமா முதல் விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் தாங்க இதனால் நீங்கள் பொறுமையை மட்டும் கையாளுங்கள் நிச்சயமாக வருகின்ற காலங்களில் இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லை ரொம்ப குறைவான நாள் மட்டுமே இருக்குது நீங்க பல வருஷமாக காத்துக்கிட்டு இருக்கேன் பல மாசமா காத்துக்கிட்டு இருக்கேன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை ரொம்ப குறைவான நாள்லயே உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைச்சிருச்சு கடகராசிக்காரர்களுக்கு ஆனா நீங்க அதை நம்பிக்கையோடு இருந்தாலே அதை ஏற்றுக்க தயாரா இருந்தாலே போதும் உங்க வாழ்க்கையில சூழ்நிலைகள் எல்லாமே மாறி நல்லதையும் மாற்றங்களையும் நீங்க ஏற்படுத்திக்க முடியும் சரிங்களா புரிஞ்சுக்கோங்க சரி இப்போ நீங்க செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு யோசிக்கிறீங்களா நான் பொறுமையாவே சொல்றேன் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க ரெண்டு விதமான பரிகாரங்களை பார்க்க போயிடும் கடகராசினுடைய வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள் நடந்திருக்கலாம் பிரச்சனை இழந்திருக்கலாம் ஆனா அதற்கான தீர்வா இது இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நூறு சதவீதம் இருக்குங்க கடகராசினுடைய வாழ்க்கையில அதாவது ராசி அதிபதி அப்படின்னா அது சந்திர பகவான் தான் கடவுளாக அம்பான் அம்பாள் இருக்காங்க யாரனாலும் இவங்க வழிபட்டுக்கலாம் ஆனா சந்திர பகவான நினைச்சு நீங்க வேண்டி வாரத்துல ஒரு முறையோ இல்ல மாசத்துல ஒரு முறையோ நீங்க முழுமையான மனசோட அவர்களுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி நீங்க வழிபட்டீங்க அப்படின்ற போது இல்ல அம்பாளை வழிபட்டு நீங்க செஞ்சாலும் போதுங்க உங்களுடைய வீட்டுல நிச்சயமா நல்லதுன்றது நடக்கும் உங்களுடைய வீட்டு கதவை நீங்க காழை பொழுதுல திறக்கும் போது மனசாராகவே உங்களுடைய தெய்வங்களை வேண்டிக்கோங்க உங்களுடைய உள்ளங்கையில பார்த்து அந்த தெய்வத்தை வேண்டிட்டு நீங்க எந்த ஒரு விஷயத்தினாலும் தொடங்குங்க நிச்சயமா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க எப்போதும் செஞ்சுட்டு வருவது மூலியமா உங்க வாழ்க்கையில பெரும் நன்மைகள் என்பது ஏற்படும் இது கடினமான ஒரு விஷயம் தான் ஆனா ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா இருக்கிறது வருகின்ற இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை நாள் மாசம் மாசம் ஒரு அமாவாசை வரும் ஆனா இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை என்றுதான் கூற வேண்டும் இப்படி வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாட்கள்ல கடகராசிக்காரர்கள் ஒரு முழு மனசோட வேண்டிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை கோவிலுக்கு போயிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிட்டு வாங்க நீங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு வரும்பொழுது அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை ஒரு மஞ்சள் இதை துணியில வச்சு ஏற்றுவாங்க இப்ப நீங்க இந்த மஞ்சள் இதை துணியில வச்சு எடுத்து வரக்கூடிய மண்ணை வந்தோனையும் உங்களுடைய வீட்டு நிலைவாசல கட்டி வைங்க நீங்க வீட்டு நிலைவாசில கட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த மண்ணை எடுத்து ஒரு இரண்டு வாரங்கள் கழிச்சு அதாவது சரியா சொல்லணும்னா இப்ப நீங்க இந்த மண்ணை கெட்டுறீங்களா அமாவாசைக்கு இதை நீங்க வருகின்ற பௌர்ணமி நாட்கள்ல அதை எடுத்து அந்த மண்ணில் எடுத்து ஒரு கப்ல போட்டு தண்ணீர் ஊற்றி அந்த கப்புல இருக்கக்கூடிய மண்ணையும் தண்ணீரையும் சேர்த்து ஒரு செடி அதாவது மரம் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அதாவது ஒரு மரத்தின் கீழே நீங்க ஊற்றிட வேண்டும் இப்படி நீங்கள் செய்வது மூலியமா உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் முக்கியமாக நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வேண்டிட்டு வரேங்க அப்படின்ற போது அங்கே போயிட்டு அதெல்லாம் செய்யணுமா இதெல்லாம் செய்யணுமெல்லாம் கேட்காதீங்க உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாமே செய்யுங்க தவறுகள் கிடையாது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டுக்கு வரும்போது இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்கள் செஞ்சுட்டு வர்றது மூலியமா உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் இது தீர்வாகவும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால் முழுமையான மனசோடு நம்பிக்கோடு செஞ்சுடுவாங்க நிச்சயம் நல்லது நடக்கும் எந்த அளவுக்கு நம்பிக்கோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களை மாற்றி நன்மைகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் நம்பிக்கோடு இருந்தால் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும்